அன்பு உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்க இருக்கிற சிறப்பு விருந்தினர் kilvelur சட்டமன்ற தொகுதி நாம் தமிழர் கட்சியின் selvammuthukumaran அவர்களை தான். வாங்க பேசலாம். வணக்கம் செல்வம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேண்ணா.
நாம் தமிழர் கட்சியில எத்தனை ஆண்டுகளா இருக்கீங்க? எப்ப சேர்ந்தீங்க?
நான் ஒரு 4-5 வருஷமாகவே இருக்கேண்ணா.
சிறப்பு.
நான் எப்போ நான் காலேஜ் படித்து முடிக்கிறேனோ அந்த டைமிங்லேருந்து நான் அரசியலில் ஒரு இதாக தெரிய ஆரம்பித்து அதுக்கப்புறம் நான் வந்து சேர்ந்ததில் நாம் தமிழர்.
ம். அதுக்கு முன்னாடி எந்த கட்சியில இருந்தீங்க?
நான் எந்த கட்சியிலையும் இல்லை.
ஆ, ஆ.
ஆனால் எனக்கு கோட்பாடு விஷயமா எனக்கு கம்யூனிச சித்தாந்த கோட்பாடுகளில் எனக்கு மிகுந்த ஆர்வம் இருந்தது.
ஆ.
எப்படின்னா, நான் சேகுவாரை பற்றி யதார்த்தமாக நான் ஒரு youtubeல அப்போ இந்த ஹிஸ்ட்ரி வீடியோலாம் பார்க்கும்போது எனக்கு அவர் வீடியோலாம் பார்க்கும்போது, ஏன்னா அவர் ஒரு மெடிக்கல் ஸ்டூடெண்ட்டு, நானும் ஒரு மருத்துவம் சார்ந்த துறையில தான் ஃபஸ்ட்டு இருந்தேன்.
ம். ம். ஆமா, ஆமா. ஆ, ஆ.
இப்போ தான் நான் தனியார் கம்பெனியில் ஐடிக்குள்ளார மெடிக்கல் கோடிங்.
ஆ.
ஆனால் நான் ஃபஸ்ட்டு இருந்தது ஒரு ஹாஸ்பிட்டல் சார்ந்த ஒரு வேலைங்கிறதுனால அவர் வந்து ஒரு டாக்டராக இருந்து அவர் அதுக்கப்புறம் எப்படி பொது சேவைக்கெல்லாம் போய் அவர் எப்படி செத்தாருங்கிறத படிக்கும்போது எனக்கு அதுக்கப்புறம் கம்யூனிசம் தான் உள்ளதுலே பயங்கரமான சித்தாந்தம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அது அப்பையிலேருந்து இதாக.
ஆமா.
அதே போல் நம்ம ஊர் பக்கம் ஒரு இது இருக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இப்போ ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை எதிர்த்து கேட்டு போராடுறாங்கன்னா அவங்க கம்யூனிஸ்டாடா நீ அப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
கம்யூனிஸ்ட். ஆ, ஓகேங்க. கண்டிப்பா.
ஓகே, இவங்க தான் உள்ளதுலே இவங்க இந்த இது அரசியல்னாவே இவங்க தான், இவங்கள மாரி யாரும் அரசியல் பண்ண முடியாது, இதுதான் கரெக்டான அரசியல் இது அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ நான் அப்படி பார்க்கும்போது இந்த சித்தாந்தம் இவ்வளோ பெரிய சித்தாந்தமாக இருக்குது, இது எல்லா உலகம் அளவில் எங்கே பார்த்தாலும் சைனா இருக்கட்டும் ரஷ்யா இருக்கட்டும் எல்லா இடத்துலையும் அது படர்ந்து போயிடுச்சு.
பெஸ்ட். ஆ, ஆ. கண்டிப்பா. ஆ. ம். ம், ம்,
அப்படின்னா இவ்வளோ பெரிய Politics நம்ம ஊரில் இருக்குது, ஆனால் அது ஏன் ஒரு பெரிய கட்சியாக இல்லைன்னு சொல்லி நான் பார்க்கும்போது இது கூட்டணியில் இருக்குது, ஒன்று மாறி மாறி கூட்டணியாக வருது.
ம். ஓகே. சரி.
இப்போது எங்கள் தாத்தா எடுத்துக்கிட்டீங்க, இல்லை எங்கள் அப்பா எடுத்துக்கிட்டீங்க, இப்போ என்ன எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் ஒரு 3 ஜென்ரேஷனாக நீ கடந்து வந்து பாருங்க.
ஆ. ஆ.
3 ஜென்ரேஷனாக கடந்து வந்து பார்க்கும்போது எங்கள் தாத்தா வந்து கம்யூனிஸ்ட், அவர் காந்திய கோட்பாடுகளில் இருந்து அவர் காமராஜர் கோட்பாட்டில் இருந்து அவங்க எப்படியெல்லாம் எந்த ஸ்டாண்டில் இருந்தாங்களோ அவர் அது மாதிரி இருந்தாங்க.
ஆ. ஆ. ம். ம், ம்.
அவர் சட்டை கூட போடுறதுக்கு தயங்கினாருன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா சொல்லுவார்.
ம், ம்.
எங்கள் அப்பா வந்து டிஎம்கேவால் ரொம்ப ஈர்க்கப்பட்டு டிஎம்கேல இருந்தார்.
ஆ.
நானும் ஃபஸ்ட்டு இனிஷியலாக எனக்கு வந்து விவரம் தெரிஞ்சதுன்னா டிஎம்கே தான் நல்ல கட்சி, ஒரு கம்யூனிசம் தான் நல்ல கோட்பாடு, இவங்களே இருக்காங்க அப்படின்னா அது நல்ல கட்சியாக தான் இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு அப்பையிலேருந்து டிஃபால்ட்டாக எனக்கு மண்டைக்குள்ளார.
விவரம் தெரிஞ்சதுலேருந்து திமுக தான். ஆ. ம். ஆ, ஆ. இருந்தது.
ஏன்னா அந்த அவங்களோட புரட்சிகரமான கதையெல்லாம் கேட்டு கேட்டு உண்மையாகவே இதுதான் நல்ல கட்சி, மற்ற யாரும் இல்லை அப்படிங்கிறப்போ இது பண்ணுறேன்.
ஆ,
அதே போல் நான் இதை ஒரு சில விஷயங்கள்ல நான் நிறையாவே பார்த்துருக்கேன். அது நான் எங்கள் அத்தை பையன் ஒருத்தர் இருக்காரு. ஆனால் அவர் இந்த கோட்பாடெலாம் இல்லை, அவர் தேசிய கோட்பாட்டில் உள்ளவர்.
சிந்தனை.
ஆனால் அவருமே பிரபாகரன் மகன் வந்து இறந்து போனப்ப ஒரு அப்பாவியா ஒரு ஸ்டில் இருந்தது, இப்படி கடிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி.
ஆமா ஆமா. உட்கார்ந்துருக்கும் மிட்டாய் சாப்பிடு.
அப்படி பார்க்கும்போது எனக்கு இவங்க யாருன்னு தெரியாது, எதுக்குன்னு தெரியாது, என்ன ஏதுங்கிறது எதுவுமே தெரியாது. இப்படி இருக்கிறப்போ இதை மாரி ஒரு நாம் தமிழர்னு ஒருத்தவங்க இருக்காங்க, இதை மாரி இந்த கட்சி முதல்ல எதுக்காக வந்தது, இதுக்கப்புறம் டிஎம்கேல ஏன் நான் ஏன் போகல, இல்லை ஏடிஎம்கே நான் ஏன் சூஸ் பண்ணல, ஏன் இதை ஏன் சூஸ் பண்ணேன் அப்படின்னா, நான் வெளில படித்து முடிச்சுட்டு வெளில வரேன். இப்போ நான் படித்து முடித்த இதுக்கு ஓவர் குவாலிஃபைடுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க.
ம்.
இதுக்கு ஒரு எம்ஆர்பியில் ஒரு போர்டு கிடையாது, டிஎன்எம்ஆர்பியில் நமக்கு எங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டிங் கிடையாது.
ம். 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 ம்.
அதே போல் அதில் டிப்ளமோ படித்தவங்களுக்கு தான் உண்டு, அதை பிஎஸ்சி படித்தவங்களுக்கு கிடையாதுன்னு சொல்கிறப்போ என்ன ஒரு அடிப்படையே எங்கேயோ மிஸ் ஆகுது அப்படிங்கிறப்ப நானாக கொஞ்சம் கொஞ்சம் இந்த அரசியல்லாம் பார்க்க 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 படிக்க படிக்க எனக்கு அப்போ இந்த ரெண்டு பெரிய கட்சியுமே ஃபெயிலியர்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது.
ம். ம். ம்.
அப்படி இருக்கிறப்ப எனக்கு டிஎம்கேவோ வேணாம், ஏடிஎம்கேவோ இல்லை அப்படிங்கிறப்ப சரி, அது விஜயகாந்தாக இருந்தாலும் விஜயகாந்த் மேலே எனக்கு அவர் பேசுகிற கருத்துக்கள்லாம் எனக்கு இருந்தாலும் அவருமே ஒரு டிஎம்கேவோட சப்ளைண்ட் மாரி தான் வந்தாங்க.
ம். ஒரு ம். ம். ம்.
ஏன்னா அதுவும் இல்லாமல் அவரும் ஒரு அரசியலில் இருக்கிறதுக்கு முன்னாடி அவர் இப்போ சொன்னால் இதை கான்ட்ரவர்சியாக ஆகுமா என்னன்னு தெரில, ஆனால் அவரும் ஒரு ஆக்டராக இருந்து தான் வந்தப்போ எனக்கு நான் அடிப்படையாக நான் படித்ததே என்னன்னா ஒரு போராளித்துவத்தை பற்றி படித்ததுனா அது ஒரு முதலாளித்துவத்தை எதிர்த்து நிற்கிற ஒரு போராளியின் கதையை பற்றி தான் நான் படித்து அரசியல்னா என்னங்கிறத புரிஞ்சுக்கிட்டேன்.
ஆ. அதனால உங்களுக்கு அந்த ம்.
இப்படி இருக்கிற என்கிட்ட திருப்பி இவங்களா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இல்லை, எனக்கு எம்ஜிஆர் கொஞ்சம் சரி ஓகே அவரோட அதுனா இதில் கொஞ்சம் எதிர்த்து கேட்டார்.
ம்.
நிறைய பேர் சொல்லுவாங்க டிஎம்கேலேருந்து போனது எதுக்குன்னா கணக்கு வழக்கு கேட்டார், கட்சி கணக்கு வழக்கு கேட்கல. அவர் கேட்டது என்ன, இப்போ நான் நடிகனா இருக்கேன், நடிகனா இருக்கிறதுனால காசு எனக்கு இவ்வளோ வருது, இத்தனை லட்சம் வருது, அப்போ உள்ள லட்சம் இப்போ உள்ள பல கோடிக்கு சமம்.
ஆமா.
ஆனால் நீங்கள் எப்படி ஒன்றுமே இல்லாமல் படிக்காத நீ, வேலை செய்யாத நீ, வெறும் கட்சியில தான் இருக்க, ஒரு அமைச்சராக இருந்துட்டு எவ்வளோ நீ பணம் காசு வச்சிருக்க இப்படின்னு எதிர்த்து கேட்ட ஒரு ஆள்.
ம். அப்படி. ஆமா, ஆமா.
இந்த கணக்கு வழக்கை தான் அவங்க மாற்றி பேசினாங்க.
கட்சி கணக்கு.
அப்போ உள்ளது இப்போ வரைக்கும் நிறைய விஷயம் நிறைய பேர் திருச்சி பேசுறதெல்லாம் உண்டு, இப்போ வரைக்கும் உண்டு. அது எந்த கட்சி அந்த கட்சின்னு இல்லை, ரெண்டு கட்சிக்கும் நல்லாவே பொருந்தும். இப்போ புதுசாக வந்திருக்க கட்சிக்கும் பொருந்தும். அதை விட
<laughs>
இப்ப எதை சொல்ல வேணாம்னா இந்த ரெண்டு கட்சிக்கும் பொருந்தும். இப்படி இருக்கிறப்போ நான் நிறைய பாக்குறப்ப எனக்கு டிஎம்கே மேல ஒரு ஈர்ப்பு இல்லை, ஏடிஎம்கே மேல ஈர்ப்பு இல்லை.
ம்.
அப்ப பிஜேபியோ இல்லை காங்கிரஸோ இதெல்லாம் வந்து அவ்வளோதான் பிடிக்காது, தெரியாது, பிடிக்காதுங்கிறத தாண்டி தெரியாது.
ம். ம். தெரியாது. ம்.
சரின்னு சொல்லிட்டு நான், ஆனா இந்த கம்யூனிசத்தோட ஒரு கோர் மட்டும் எனக்கு மண்டக்குள்ளாரே ஓடிட்டு இருக்கு.
ம்.
இதே மாதிரி எவன்டா எதிர்த்து கேட்கிறான் அப்படின்னு பார்க்கும்போது இவர் நிறைய விஷயத்துல எதிர்த்து கேட்கிறாரு.
ம். ம். ம்.
என்னடா இந்த மனுஷன் இப்படி என்ன ஓப்பனா எல்லாத்தையும் கேட்டுவிட்டாரு, நாளைக்கு இந்த இவருக்கு லைட்டா நம்ம சின்னதா பேசினா கூட ப்ராப்ளம் ஆகும்.
ம். ஆமா.
அப்படி இருக்கிறப்ப இவர் மேல ஒரு ஈர்ப்பு வருது.
ஆ.
ஈர்ப்பு வரப்ப இப்பயுமே உள்ள ஒரு பிரச்சனை என்னன்னா, நான் இந்த கட்சியில இருக்கேன், இப்ப என் சொந்தக்காரனோ இல்ல தெருக்காரனோ வேற கட்சியில இருந்தாலும் அவனையும் நான் மதிக்கணும், அவனுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் நானும் கூட நிக்கணும், இல்ல சுக துக்கத்துக்குனால போயிட்டு வரணும்.
ஆமா. நம்ம கூட நின்னு பார்க்கணும். ம்.
இந்த ஒரு அடிப்படையான விஷயம் கூட எவன்கிட்டையும் கிடையாது.
ம்.
இங்க இப்ப டிஎம்கேல ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க எனக்கு மாமானா மாமா தான், எனக்கு மாமானா மாமான்னு சொல்லி கூப்பிடுறேன்னா மாமா தான்.
ம். ம். ஆமா. மாமா தான். எந்த கட்சியில இருந்தாலும் மாமா தான்.
இப்ப நீ வேற கட்சியில இருக்கியா, பிஜேபியில இருக்கியா, நீ எனக்கு அண்ணனா அண்ணன்.
ஆ.
ஆனா அப்படி பாக்குறது இல்லை, என் மேலையுமே பாக்குறது இல்லை.
ம். ம்.
இப்போ வரைக்குமே நான் சொல்றேன், இப்பயுமே பாக்குறது இல்லை. என் கூட பழகுற பசங்கள்ட்ட நான் தம்பியா பழகுனாலும் அவனுக்கு என்னதான் பண்ணியிருந்தாலும் அவனை கடைசியில வந்து என்ன தெரியுமா ஒரு முத்திரை விட்டுவாங்க.
ம். ம். ம்.
இப்ப அவன் கடைசியில நான் வந்து அவன் இந்த கட்சி நாம் தமிழர் கட்சிக்காரன், அதுக்காக தான் இருந்தாங்க அப்படிங்கிற ஒரு இப்போ வரைக்கும் அந்த பார்வை இருக்கு.
நாம் தமிழர் கட்சி.
அந்த பார்வை ஒரு அடிப்படையா யார்கிட்டயும் இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
இப்ப நிறைய விஷயம் இடையிலேயே நீங்க பார்த்துருப்பீங்க, அண்ணாமலையை பார்த்தாங்க, இல்ல இது ஒரு மேடையில பகிர்ந்துக்கிட்டாங்க, அது என்ன மாதிரியான மேடை, அதை எதுவுமே ஒரு அடிப்படை விஷயத்தை பார்க்க மாட்டாங்க.
ஆ. ஆ. ஒரு சந்திச்சாலே பெரிய பிரச்சனை.
சந்திச்சாலே பெரிய பிரச்சனை. அப்படிங்கிறப்போ எனக்கு என்னடா இது, ஒரு நார்மலா நீங்க ஆபீஸ் போறீங்க, இப்ப நான் ஒரு 2 டீம் இருக்கு, அந்த டீ அந்த டீ என்ன சண்டையா போட்டுட்டு இருப்பாங்க. ஒரு மோட்டிவ் இருக்கும், நீ இது பண்றியா, நான் டீமை வளர்த்து காட்டுறேன்னா ரெவன்யூ அவன் பண்றாங்கிற ஒரு போட்டி இருக்கும். போட்டிகள் இருக்கலாம், பொறாமத்துவம் இந்த இது மாதிரி தான் இருக்கக்கூடாது, பழி வாங்கணுங்கிற எண்ணம் இருக்கக்கூடாது. ஆனா அது எல்லாருக்கிட்டையும் இருக்கு.
கண்டிப்பா.
அது இல்லாத ஒரு கட்சியா இருக்கும்போது ஒரு மாண்பு உள்ள கட்சிங்கிறப்ப எனக்கு நாம் தமிழர் கட்சியா இருக்கு.
ஆ.